ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ethirneechal serial வந்து ஆதி குணசேகரன் வந்து விரைவில் வந்து கைது செய்யப்பட போகிறார். அப்படி தான் வந்து கதை போகுது. இப்போ வந்து நம்ம ஈஸ்வரி வந்து உயிருக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. அதனால் வந்து காசு வந்து நிறைய தேவைப்படுது. அதனாலே வந்து நந்தினி, ரேணுகா, ஜனனி எல்லோரும் வந்து கையிலையும் காலையும் கிடைக்கிறத வந்து கலத்தி கொடுத்து எப்படியாவது வந்து காசு கட்டிடு, அக்காவோட சர்ஜரி வந்து நல்லபடி நடந்து அக்கா வந்து உயிரோடு வந்தாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம், பணமும் வேண்டாம், காசும் வேண்டாம் அப்படின்னு நந்தினி வந்து எல்லாத்தையும் வந்து கலத்தி கொடுத்தது வந்து எல்லாத்துக்குமே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. அதேமாரி வந்து ஜீவானந்தமும் வந்து அவங்களோட பங்களிப்புக்கு வந்து எவ்வளோ காசு தேவைப்பட்டாலும் நான் செய்ய ரெடி அப்படின்னு ஜீவானந்தமும் டாக்டர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து ஈஸ்வரியை வந்து காப்பாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை வந்து வேண்டுதல் நிறைவேற்ற போனாலும் நம்ம நந்தினி வந்து போக தயாராக தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த சீரியலில் வந்து வேண்டுதல் இருக்க மாதிரி இன்னும் போகலை. எல்லா சீரியலும் வந்து கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னு எல்லோரும் போய் வந்து கோயிலில் போய் உருண்டு பரண்டு வேண்டுதல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இந்த சீரியலில் வந்து இன்னும் டாக்டர் சொல்லலை. அதேமாரி வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி சொன்னால் கூட நந்தினி வந்து எப்படியாவது வந்து கோயிலில் போய் வந்து மண் சோறு எல்லா சோறும் வந்து சாப்பிட போகிறாங்க நம்ம நந்தினி. கண்டிப்பாக வந்து அப்படி தான் கதை இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து பார்கவி வந்து எப்படியாவது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஜீவானந்தம் பெரிய திட்டம் போட்டு இங்கே இருந்தால் வந்து அவளோட வாழ்க்கையை வந்து வீணாயிரும், அதனால் வந்து அவள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதே நல்லது அப்படின்னு ரசிகர்களும் வந்து எதிர்பார்த்துருந்தாங்க. அதேமாதிரி வந்து தர்சன கல்யாணம் முடிச்சு அடிமைப்பட்டு வீட்டில் கிடக்கிறதோட நம்ம பார்கவி வந்து வெளிநாட்டில் போய் சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு ரசிகர் எதிர்பார்த்த மாதிரி வந்து கதையை வந்து அமைஞ்சிட்ருக்கு. அதனாலே வந்து கொஞ்சம் ரசிகர்கள்லாம் இருந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதேமாதிரி வந்து ஈஸ்வரி வந்து உயிரோட வருவாங்களானே தெரியல. ரொம்பவுமே வந்து கவலைக்கிடமாக இருக்குது. இன்னும் வந்து ஈஸ்வரி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சீனே வந்து காமிக்கல. அது ஏன்னு தெரியல. ஒருவேளை வந்து ஈஸ்வரி வந்து இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்களா அப்படின்னு தெரியல. சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஈஸ்வரி வந்து விலக வாய்ப்பில்லை. ஆனால் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இந்த சீரியலை விட்டு விலக போகிறேன்ட்டு. அதனால் வந்து ஈஸ்வரி காமிக்கலையா அப்படின்னு தெரியல. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஈஸ்வரி வந்து உயிர் வந்து வந்துடும் தான் சொல்லணும். அதேமாதிரி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கதிர், நம்ம அறிவுக்கரசி, ஆதிக்குண 3 பேர் வந்து ஜெயிலில் தான் தூக்கி போடணும். அப்படி தான் வந்து கதை போகணும். ஆதிகுணசேனை வந்து கண்டிப்பாக வந்து கொற்றவை அவங்க வந்து தர்சி வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. எப்படியாவது வந்து இதுக்கு காரணம் வந்து எங்கள் அப்பா தான், அதனால் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி வந்து கொற்றவை வந்து போக போகிறாங்க. அங்கே போன உடனே வந்து பெரிய ரகளை வந்து நடக்க போகுது. கதிர் யாருக்குமே வந்து தர்சனை அரெஸ்ட் பண்ண போகும்போதே வந்து நம்ம கதிர் வந்து ரொம்பவுமே ஆர்ப்பாட்டம் பண்ணார். அதேமாதிரி வந்து நம்ம எங்கள் அண்ணனை எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், எங்கள் அண்ணி என்ன செத்தா போயிட்டாங்க அப்படி கூட நம்ம கதிர் வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து அப்படிலாம் சொல்லுவார். அதனால் வந்து அப்படி தான் கதை போகும். கண்டிப்பாக வந்து ஆதிகுணசேகரன் வந்து விரைவில் வந்து கைது செய்யணும்னு தான் ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறாங்க. எப்போ வந்து கைது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, கொற்றையோட்ட வந்து தர்ஷினி வந்து வாக்குமூலம் கொடுத்தாங்க, எப்படியாவது வந்து கைது பண்ணிட்டு. அதனாலே வந்து கொற்றை வந்து விரைந்து போய் வந்து ஆதிகுணசேகரன் வீட்டில் போய் வந்து எல்லாம் போலீஸும் கூட்டு போய் வந்து ஆதிகுணசேகரன் வந்து குண்டு குண்டாக தூக்கி கையில் விலங்கு மாட்டி ரோட்டில் தர தரன்னு இழுத்து வரணும் அப்படின்னா வந்து ரசிகர் எல்லாமே எதிர்பார்த்துருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து கதையை கொண்டு போவான்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ஜீவானந்தம் வந்து ஈஸ்வரிக்கு வந்து பக்கபலமாக இருக்கார். நம்ம தர்ஷினி வந்து ஜீவானந்தத்தை தான் அப்பான்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஜீவானந்தம் எப்படியாவது வந்து ஈஸ்வரி காப்பாற்றிடுவார்.